சுழிமுனையில் யாரை நினைத்து தியானம் செய்கிறீர்களோ அந்த கடவுள் நேரில் வந்துடுவார். ஆனால் உங்களுக்கு சுழிமுனை ஓடுறதுக்கு ஒரு பதினெட்டு வருஷம் ஆகும். நீங்கள் பாட்டு காட்டில் போய் உட்காந்துக்கணும், சாப்பிடக்கூடாது, தண்ணி எடுத்துக்கூடாது. போய் உட்காந்திங்கன்னா பதினெட்டு வருஷம் ஒரே இடத்துல உட்காந்து எந்த கடவுளை நினச்சி தியானம் பண்ணுறீங்களோ அந்த கடவுளை நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் கழித்து இந்த சுழிமுனை ஓடும். எவ்வளோ நேரம் ஓடும் தெரியுமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அவ்வளோதான். அப்போது கடவுள் வருவார் நேரில், உனக்கு என்ன வேண்டும்? எல்லாம் பாருங்கள், ஒரே ஒரு வாரம் தான் கேட்டிருப்பேன். ஏன் தெரியுமா? அந்த அஞ்சு செகண்டில் ஒரு வாரம் தான் கேட்க முடியும். ரெண்டாவது வாரம் கேட்கறதுக்குள்ளே கடவுள் மறைஞ்சிருவார். இந்த அதிசயம் இந்த பதினெட்டு படியில் நேராக ஏறினால் பதினெட்டாவது படியில் நடந்துடும். டக்குன்னு இப்படி கையை வச்சிங்கன்னு வச்சுங்க, சுழிமுனை ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதே அஞ்சு செகண்ட் தான் ஓடும். கட கட கடன் மேலே ஏறுறீங்க, அப்படியே ஒரு இடத்துல தனியாக நிற்கிறீங்க, டக்குன்னு இந்த கையை சேர்க்குறீங்க. சேர்த்த உடனே ஐயப்பா எனக்கு இது வேணும், அவ்வளோதான், ஒரே வரம். என்ன வேணா கேளுங்க, என்ன வேணா கேளுங்க. பில்கேட்ஸ் ஆகணும்னு கூட கேட்டுவாங்க, இல்லை ரத்தன் டாட்டாவே நான் ஆகணும்னு கூட கேட்டுவாங்க. என்ன வேணா கேளுங்க, உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் ஐயப்பன். ஏன்னா இந்த சுழிமுனை ஓடும் பொழுது நீங்கள் யாரை நினைத்து மேலே ஏறுறீங்க? ஐயப்பனை நினச்சி பதினெட்டு படி மேலே ஏறுறீங்க. பதினெட்டாவது படி ஏறின உடனே சுழிமுனை ஓடும். வெறும் ஐந்து ஃப்ராக்ஷன் செகண்ட்ஸ் மட்டுமே இது ஓடும். அதுக்குள்ளே நீங்கள் அதை கேட்டணும். ஏன்னா அங்கே நிற்கிறதுக்கு விட மாட்டாங்க. கொஞ்சம் அந்த பக்கம் மணி பக்கத்தில் ஒரு இடம் இருக்கும், கடகடன்னு ஓடி போய் நிற்கணும். நீங்கள் பாட்டுக்கு சாவகாசமாக நான் பொறுமையாக நடந்து போனேன் சாமி, உடனே அங்கே ஓனோன்னு அது இலக்களையோ பெண்களையோ மாறிடும். ஃப்ராக்ஷன் செகண்ட் ஐந்தே ஐந்து வினாடிகள் மட்டுமே இந்த சுழிமுனை ஓடும். சபரிமலையில் சரியாக பதினெட்டு படியும் நேராக ஏறும் ஒவ்வொருவருக்கும் இந்த சுழிமுனை ஓடுகிறது. இந்த சுழிமுனை ஓடும்போது கையை அப்படி ரொம்ப தூக்கியெல்லாம் அப்படி வச்சிடாதீங்க, வந்து பிரிச்சிருவானுங்க அடி.
சும்மா அப்படியே வா நம்மளை.
ஏன் தெரியுமா? சபரிமலை ஐயப்பன் மேலே ஊற்றிக்கிட்டு இருக்கும் இல்லையா நெய், அவர் தலை மேலே நெய் அப்படியே ஊற்றி அப்படியே நெய் வழிஞ்சிட்டு இருக்கும்ல, அந்த நெய் திரிந்து சோல்டர் மேலே ஊற்ற ஆரம்பிச்சிடும். உள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருங்க எவனோ வரவாங்க வந்திருக்கான்னு. அப்படியே உங்கள் முகத்தில் அப்படியே ஒரு தேஜஸ் மின்னும். வெளில வந்தவொடனே கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா என்னை கண்டுபிடிச்சிருக்காங்க, கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு நம்மளை அபிஷேகம் பண்ணியெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அங்கே
என்ன சொல்றீங்க புரியலையே.
டக்குன்னு வெளியில் வந்துட்டாங்க சாமி. வந்த உடனே ஏடா புறாவன் அப்படின்னு சொல்லி அவளை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்க. அவர் யாரடா நீ அப்படிங்கிறாப்புல. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு இவனுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்குன்ட்டு. நம்மளை நான் நான் எனக்கு சரியான பயம், என்ன பண்ணுறேன்னு தெரில. விட்டார் ஒன்று சப்புன்னு காது மேலே, ஏடா கிளம்புறேன்னு சத்தியம் பாருடா அப்படின்னாரு. நான் உண்மையை சொல்லிட்டேன். நமக்கு பின்னாடி ஒரு அரக்கு இருக்கு இருக்கீங்க, என் குருநாதர் அவர் தான் அந்த வழி எனக்கு சொல்லி அனுப்பிச்சார் அப்படின்னு. கூட்டிகிட்டு போய் ஒன்பது வகையான அபிஷேகம் பண்ணுவாங்க.
தண்ணி, பால், இந்த மாதிரி வந்து ஒன்பது வகையான அபிஷேகம் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம்லாம் பண்ணி தான் நம்மளை வெளியே அனுப்பிச்சாங்க. அந்த வரத்தை நீங்கள் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதான் அங்கே இருக்கிற சப்ஜெக்டே.
ம்.
இதை வந்து வெளியில் சொல்லணும்.
அது உங்கள் குருநாதன் சொன்னதுக்கப்புறம் உங்களை திருப்பி அவங்களே கூப்பிட்டு போனாங்களா? விஷயம்.
அவங்களே கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆ,
கூப்பிட்டு போய் ரூமில் உட்கார வச்சு நம்மளுக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி நம்மளை குளிக்க வச்சு தான் வெளியே அனுப்பிச்சாங்க. இதை வந்து இதை சொல்லாமா வேணாமா அது ரகசியமானலாம் எனக்கு தெரியாது. பட் ஆனால் எனக்கு இது நடந்தது. ரொம்ப அப்படி கையை அப்படி மேலெல்லாம் தூக்கிடாதீங்க, சரியா? ரொம்ப சாதாரணமாக சும்மா நின்ன இடத்துல அப்படியே கையை வைங்க. ஐயப்பா எனக்கு வேணும், அவ்வளோதான். டக்கு நீங்கள் கையை எடுத்துக்கலாம்.
இங்கேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணி பழகிடணும் அவங்க. அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது அவங்க.
இது வந்து சாமி இந்த முத்திரைக்கு பேர் வந்து கும்ப முத்திரைன்னு பேர். கும்பம் வந்து இந்த சேஃபில் தான் இருக்கும். கும்பம் வந்து இதுதான், இது இதான் சாமி.
நீங்கள் இப்படி தானே சொல்கிறீங்க, இப்படி இப்படி வைக்கணுமா?
ஆ இப்படி சாமி இந்த ரெண்டு ரெண்டு நகைக்கண்ணும் ஒட்டுறா மாதிரி, இந்த கீழே ரெண்டு நகைக்கண்ணும் ஒட்டுறா மாதிரி இப்படி வச்சிங்கன்னா அது கும்ப முத்திரைன்னு பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கலசத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை, சுவாமி மேலே ஒரு ஆற்றல் விழுந்துட்டு இருக்குல்ல, அந்த ஆற்றலை உங்களுக்கு விழக்கூடியது. என் கூட கோயிலுக்கு வந்த எல்லாருக்கும் தெரியும், நான் எல்லா கோயிலையும் போய் இந்த முத்திரையை வச்சு சாமி கும்பிடுவேன். இந்த முத்திரை வச்சு சாமி கும்பிட்டீங்கன்னா அந்த கலசத்தின் மீது சுவாமி மேலே என்ன பவர் விழுகுதோ அது அப்படியே நேரம் உங்களுக்கு ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிடும். கலசத்தின் மீது ஆற்றல் விழுகவில்லை என்றால் ஐயப்பன் மீது நெய் திரிந்து ஊற்ற ஆரம்பிச்சிடும். நான் முதல் முறைங்கிறதுனால கொஞ்ச நேரம் இந்த அஞ்சு செகண்டுமே வச்சுட்டேன், நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க. டக்குன்னு வெளியில் வந்துடுவாங்க சாமி, உடனே வெளியில் வந்துடுவாங்க. அங்கே நெய் தெரிஞ்ச உடனே தெரிஞ்சிடுங்க யாரோ வர வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் இந்த சூட்சுமங்கள்லாம் அங்கே உண்டு.